ஹலோ சார், பேசுவோம்
ஹலோ
சார். சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். இந்த சக்தி ஸ்கூலுங்களா?
சார் சொல்லுங்கள்.
சக்தி ஸ்கூலுங்களா?
ஆ ஆ ஆமாங்க.
சார் பொண்ணுக்கு அட்மிஷன் வேணுமா இருக்குது டூ டுவெண்ட்டி ஃபோருக்கு.
சொல்லுங்கள் சார்.
எயித்து அட்மிஷன் பண்ணணும் சார்.
எங்கே படிச்சுட்டு இருக்காங்க சார்?
சார் நெய்வேலி.
எப்போ அட்மிஷன் பண்ணாங்க சார்? நெக்ஸ்ட் இயருக்கா?
ஆ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு. அதான் ஃபீஸ் எல்லாம் என்ன என்ன ரேஞ்சில் இருக்குன்னு கேட்கலாம் அப்படின்னு.
ஆ சார், ஆனால் ஹாஸ்டல் சார் ஹாஸ்டல் இல்லைங்க சார்.
ஹாஸ்டல் இல்லைங்களா?
ஹாஸ்டல் இல்லை. ஆ ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. பஸ் இருக்குங்களா சார் நெய்வேலிக்கு?
ஓகே.
ஹலோ, பஸ் சர்வீஸ் இருக்குங்களா?
வணக்கம் நண்பர்களே. இதற்கு முன்னாடி பல மாணவர்கள் அந்த ஸ்கூலில் இருந்தும் கூட அந்த ஹாஸ்டலை வந்து அனுமதி பெறாமல் செயல்பட்டு கொண்டு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுமதி ஸ்ரீமதி வந்து தன் உயிரை கொடுத்து அந்த ஹாஸ்டலை மூட வைத்திருக்கிறாள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்களா நண்பர்களே? இந்த ஸ்கூல் நிர்வாகியின் குரல், அந்த குரல் தான் லண்டன் ஒர்க் யூடியூபரை வந்து மிரட்டிய குரல் என்பது தெளிவாக புரிகிறது. இரண்டு குரலும் ஒத்துப்போகிறது என்பதை நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள். ஜி த்ரீ ஸ்பீக்ஸ் என்ற ஆவிகளுடன் பேசும் பெண்மணி ஒருத்தர் வந்து சொன்னாங்க, லண்டன் ஒர்க் யூடியூபர் வந்து செட்டப் செய்து தான் ஆடியோ வெளியிட்டுள்ளார் என்று சொன்னாங்க. யூடியூபரை மிரட்டியது பள்ளி தரப்பு தான், அதுவும் பள்ளியில் வேலை செய்யும் நிர்வாகி தான் என்பதை இப்பொழுது ஒத்துக்கொள் கொள்வாரா? பதில் சொல்லுங்கள் ஜி த்ரீ ஸ்பீக்ஸ் அவர்களே. ஜி த்ரீ ஸ்பீக்ஸ் அவர்களே, நீங்கள் ஆவிகள் கூட பேசிகிட்டு இருக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக பாவிகள் கூட பேசிகிட்டு இருக்கிறீங்கன்றது மட்டும் நல்லாவே தெரியுது. இப்போ நான் பேசுனது கூட செட்டப்புன்னு சொல்லிடுவீங்க நீங்கள். அதுக்கு அதை ப்ரூவ் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு வேலை பண்ணலாம். உங்கள் ஸ்கூல்லேருந்து வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அட்மிஷன் அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோஸ் எல்லாம் இப்போ யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, கால் ஃபார் அட்மிஷன் சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு தான் நான் கால் பண்ணேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா பாருங்கள், இவர் தான் பேசுவார், இந்த குரல் தான் வந்து பள்ளி தரப்புலேருந்து பேசுவாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஜி த்ரீ ஸ்பீக்ஸ் அவர்களே.
ஹலோ,
நான் தான் பேசுறேன்.
என்னடா பிரச்சனை உனக்கு?
ஏன்டா பேச பேச போன் வைக்கிற நீங்க?
என்ன பண்ண சொல்ற நீ?
என் என்ன மயிருக்கு பேசுறேன்னு கேட்டா ஏன் அப்புறம் என்ன புண்டைக்கு பேச பேச போன் வைக்கிறியா? இல்ல உனக்கு மட்டும் தான் பேச தெரியும்னு சொல்லி பேசிட்டு இருக்கியா நீ?
தம்பி
சொல்லு.
இன்னும் ஒரு வாரத்துல ஏதோ செஞ்சியோ குஞ்சியோன்னு ஏதோ சொன்னிய,
ஆ ஆ
அங்க கொப்பனையும் உன் குடும்பத்துல என்ன எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையும் என்ன பண்றாங்கிறது மட்டும் பாரு.
ஆ ஆ இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு வார கடைசியாக வந்துடும். நானே ஊருக்கு ஊருக்கு வந்துடுவேன்.
ம்
சரியா? ஊரில் தான் இருப்பேன், நானும் அங்கே தான் இருப்பேன். முடிஞ்சால் வந்து பாருங்க எல்லாம். ஆ
சேர்றா சேர்றா வரண்டா வரண்டா.
கட்டிங் வச்சிருந்தா பெரிய ஆளு புண்டேன்னு கேட்குறேன். ஆ என்ன இருக்குன்னு என்ன அகரா அகராதி புண்டையெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்
அடே சரி, இப்ப அகராதி புண்டையா பேசுனாலும் என்ன பண்ணுவ?
கேட்குறேன். ஆ நான் எவ்வளோ தூரம் பொறுமையாக பேசிட்டு இருந்தேன், நீ பாட்டுக்கு பேச பேச ஃபோனை வச்சுட்டு போறியா?
உங்ககிட்ட பேசணும் எனக்கு ஒன்றும் அவசியம் புண்டை கிடையாது.
அப்போ கேட்ட கேள்விக்கு பதில்னா அப்புறம் அவசிய புண்டையிலேருந்து சொல்லுவேல்ல நீ.
கேட்ட கேள்வி கண்ட கண்ட நாய் புண்டைங்க கேட்கற கேள்விக்கு நான் என்ன புண்டைக்கிடா பதில் சொல்லணும்? பள்ளி பள்ளிக்கூடத்துக்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுற கேனா புண்டைக்கிட்ட நான் எதுக்குடா பதில் சொல்லணும்? கேனா புண்டை
யாரா இருந்தாலும் நீ கையில ஆதாரம் வச்சிருந்தீன்னா நீ உண்மையே
ஆதார் அட சுண்ணி ஆதார புண்டை வேணும்னா நீ கிளம்பி ஆஸ்திரேலியாவுக்கு வா, நான் ஆதார புண்டை எடுத்து தரேன், எடுத்து நீட்டுறேன், ஊம்பிட்டு போ.
ஆ ஆஸ்திரேலியா வர்றதுன்னா உங்க அப்பா உங்க அப்பனா டிக்கெட் போட்டு கொடுக்குறாப்புல ஆஸ்திரேலியா வர்றதுக்கு.
எங்க அப்பா என்ன புண்டைக்கு போட்டு கொடுவானு, உங்க அப்பனு போய் கேளு.
ஆ ஆ கேட்குறேன். இதில் நான் பேசியிருக்கிறேன் வாட்ஸ்அப் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுடு.
எல்லாத்தையும் ஆ என்ன நம்பர் வேணும்?
ஆ நான் பேசியிருக்கிறத வாட்ஸ்அப் நம்பரு, என் நம்பருக்கே அனுப்பிச்சுடு.
வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன தனிச்சு விட்டோம்?
அவங்க உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை அனுப்பிச்சுடு, நான் பார்க்குறேன்.
என் சுண்ணி போட்டா அனுப்பிச்சு விடுறேன், அப்படியே ஊம்பிட்டு படுத்துரு.
ம் என்ன புண்டைக்குன்னு வேணாம்.
ம்
ஆ கேட்குறேன். ஆ
டேய்
அப்படி என்னதான் வச்சிருக்கிற நீ ஏன் அவ்வளோ தூரம் பேசுற? முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்கிற
முட்டு கொடுத்து பேசுறதுனால என்ன உனக்கு பிரச்சனை புண்டை? என்கிட்ட இருக்கிறதுனால தான் பேசுறேன். உங்ககிட்ட என்ன புண்டை இருக்குது? நீ என்ன புண்டைக்கு ஃபோன் பண்ணி என்ன கேக்குற?
இருக்கிற நீ என்ன வச்சிருக்கிற அப்படி சொல்லு.
என்ன வச்சிருக்கிறேன்னு உங்க உக்கால் நான் வச்சிருக்கிறேன். இப்ப என்ன பிரச்சனை புண்டை?
ஆ
என்னடா பிரச்சனை உனக்கு?
அப்ப நீ நீ வாயிலிருந்து வர்றது அடுத்தவன் பிள்ளை அடுத்தவங்க ஊரா முட்டை உள்ளே பேசுறது தப்பு இல்லை. இப்போ ஊரா முட்டை எல்லாம் உன் புள்ள அந்த பிள்ளைய பார்த்தா எல்லாம் கே கேட்டு நல்லா நான் தூக்கி பிடிச்சிட்டு கையில தூக்கி பிடிச்சிட்டு எல்லாம் வருவீங்க நாலஞ்சு பேர். ஆ
டேய்
கேட்குறேன்.
ஏண்டா நான் தான் தெளிவா கேள்வி கேக்குறேன். ஸ்கூல்ல இருந்து மாடியில இருந்து ஒரு புள்ள விழுந்துருச்சு, ரைட்டுப்பா. நீங்க அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டல, கீழே விழுந்து தூக்கிட்டு போற சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுறீங்க.
ம் ம்
அந்த இடத்துல கீழே விழுந்த இடத்துல அந்த பாப்பா விழுந்த உடனே துடி துடிச்சிருக்காதான்னு நான் தெளிவு புண்டையாதான் உங்கள்கிட்ட கேக்குறேன். மறுபடியும் மறுபடியும் பைத்தியக்கார புண்டையாட்டையே பேசிட்டு இருக்கிற.
தம்பி இங்க பாரு, நீயே நல்லா யோசிச்சு பாரு.
எத்தனை படம் பார்த்துருக்குறோம், எல்லாம் எல்லாம் தான் பண்ணியிருக்கிறோம். எத்தனை பக்கம் கீழே விழுவுறாங்க. ஏன் கீழே விழுந்தோடனே துளிர்ச்சா நேராக கீழே விழுவுறாங்க, திடீர்னு உளுந்து உளுந்து அதிர்ச்சியிலேயே பாதி பேர் செத்துறாங்க. இல்லை கீழே நேராக போய் பொட்டு ம தரையில் அடிக்குது, ரத்தம் வருதா? இந்த மாதிரி பல விஷயங்களை பல இதெல்லாம் வச்சுட்டு நீ எல்லாம் இந்த க கற்பனை கதையெல்லாம் பேசிட்டு கூடாது, சரியா?
சரி, நான் கற்பனை கதையும் பேசல, புண்டை கதையும் பேசல. நீ அதே மாதிரி மூணாவது மாடியில இருந்து குதி, உன்னோட பொட்டு அடிபடுதா உன்னோட புட்டு அடிபடுதான்னு பார்த்துட்டு
என்ன புண்டைக்கு நான் குதிக்கணும்?
அப்ப புண்டையை மூடிட்டு போனவை.
இது அது என்ன பண்ணுச்சு, அதுக்கு என்ன கஷ்டமா அது குதிச்சுது. அது புடிஞ்ச புள்ளைய விட்டுட்டு போறதை விட்டு விட்டு நீங்க என்ன அது போனதை பத்தி திருப்பி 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 எல்லாம் போட்டு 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 எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க.
இப்ப போட்டு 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 பேசுறதுனால உனக்கு என்ன கொட்டை வலிக்குது கேன புண்டை?
கேட்கறேன். இப்போ இப்போ அரசியல் தலைவர் எத்தனையோ இப்போ போயிட்டாங்க, அவங்களாம் போனதை வச்சு இது பண்ணுறீங்களா? ஜெயலலிதா அம்மா தான் போச்சு, எல்லாம் போச்சு.
ஜெயலலிதா அம்மா போச்சுன்னா ஜெயலலிதா அம்மா புருஷனை போய் கேளு போ.
கேட்குறேன். அந்த அந்த மாதிரி இப்போ போக வேண்டியதானே?
ஏண்டா ஜெயலலிதா அம்மாவுக்கு வயசு என்ன, அது போன கதி என்ன, அது போனது காரணம் என்ன, அந்த புண்டையெல்லாம் உனக்கு தெரியுமா?
எல்லாம் தெரியும்.
என்ன புண்டை தெரியும் எனக்கு?
தெரியும்.
டேய் தம்பி போன விடாடே ராவடி புண்டை பண்ணாதடா.
சொல்லு. போனை வச்சுனா அப்புறம் அவ்வளோதான், சரியா?
போன போன வச்சு என்ன போன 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 வச்சு என்ன ஒரு உம்ப ஊழ புரியும்.
ஏதோ போ போன முன்னாடி மரியாதையா பேசிட்டு இருந்தா போ போனை வச்சுட்டு நீ வாட்டுக்கு மரியாதை மரியாதை வர வார்த்தை வச்சுட்டு போனை வச்சுட்டு போனே அப்புறம் என்ன இது? என்ன மரியாதை போன அப்புறம் நான் போன் பேசுறேன் இன்ச்சா குதியான்னு இருக்கிறேன்.
ஏய் புண்டையை மூடிட்டு போன விடா கேனா புண்டை. என்ன புண்டை கடை எனக்கு போன் பண்ற?
இல்லை கேட்குறேன்.
ஏ நான் ஆயிரம் பேசுண்டா யூடியூப்ல.
அப்புறம் நீ அப்போ அப்போ நீ வாட்டுக்கு வா வாய் வாய் இருக்குது பார்க்கறது இல்லை.
உனக்கு அக்கறை புண்டை. ஏ உனக்கு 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 அக்கறை புண்டை இருக்கு, நீ யூடியூப்ல சேனல் ஆரம்பி நீ பேசு.
உனக்கு நீ பார்க்கறதுக்கு வா வா பேசுறது பேசுறதுக்கு வாய் இருக்குது. இப்போ யூடியூப்ல பார்க்குற நாலு பேர் இருந்தா நாலு பேர் இருந்தாங்கன்னா நீ அந்த நாலு பேர் என்ன நேரம் பேசுவ?
என்ன என்ன கேட்டுட்டு படுத்துற இல்ல கேக்காட்டி எவனாவது ஊரா மூட்டை போய் ஊம்பு.
இருக்க முறையில் கேட்டுட்டு படுத்துமா கேட்குறேன்.
என்ன புண்டைக்கு பதில் எனக்கு போன் பண்ற?
கேட்குறேன் கேட்குறேன்.
போய் ஊம்பு, ஊரா மூட்டை ஊம்பு. கேட்கற விருப்ப புண்டைன்னா கேளு, இல்லாட்டி போய் ஊரா மூட்டை ஊம்புடா புண்டா.
யார் உனக்கு கேட்குற ஊம்புறா நீங்களும் அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. எவனை பிடிச்சி ஊம்புறீங்க?
அப்ப ஊம்பு, அப்ப ஊம்பு, ஊம்பு ஊம்புறனாலதான் சொல்றீங்களா?
ஊம்பிட்டு ஊம்பிட்டு இதுல
அப்ப ஊம்பிக்கிட்டே இரு. வெடி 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 ஊம்பு, வெடிஞ்சு ஊம்பு.
வேற நீ வண்டி ஓட்டணுமா பொழப்ப பார்த்தோமா நாலு காசு சம்பாரிச்சோமா ஊர் போய் சேர்ந்தமான்னு இருக்கணும். சும்மா இஷ்டத்துக்கு நீ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம நீ வாட்டுக்கு இஷ்டம் மாதிரி கூப்பிட்டு பேசிட்டு இருப்ப.
ஏ அட அறிவட்ட புண்டை, நான் வண்டி வண்டி ஓட்டுறேன், குண்டி ஓட்டுறேன், அது ஏன் ஜவுரி புண்டை?
இதெல்லாம் நாங்களாம் ஊர்ல இருக்கிற நாங்களாம் பார்த்துட்டு இருந்தோம், கேன கூத்தி நாங்களாம் பார்த்துட்டு கேட்டு உட்காந்துருக்கோம்னு கேட்கறேன். ஆ
என்ன வண்டி ஓட்டுறேன் குண்டி ஓட்டுறேன், அது ஏன் ஜவுரி புண்டை? உனக்கு என்ன ஜவுரி புண்டை? அதான் நாளான்னைக்கு ஊருக்கு வந்துருவீங்கல்ல, நாங்க வர்றோம், பாத்துக்கலாம், நேர்ல பாத்துக்கலாம்.
வா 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 பார்த்துக்கலாம்.
அதான்டா புண்டை. அப்புறம் வா பாத்துக்கலாங்கன்னா அந்த வர்றேன்ட்டா அப்புறம் என்ன புண்டைக்கு வா பாத்துக்கலாம் வா பாத்துக்கலாம்னு இழுக்கிற?
அவ அவ வேணாலும் வாங்க.
சேர்றா.
எல்லாம் சரத்து போடுற மசருக்கு சமம்.
அப்படியா?
ஆமா
சரி சரி, பயமா இருக்குது, பயந்துட்டேன்.
நீ ப இந்த நக்கல் புண்டையெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
அண்ணா அண்ணா பயமா இருக்குண்ணா, பயம் பயமா இருக்குண்ணா அண்ணே.
நான் நக்கல் புண்டை என்ன நக்கல் புண்டை தானே இருக்கிறேன் நான் பேசுறத பார்த்துட்டு.
நக்கல் புண்டையா தான் இருக்குது
ம் நக்கல் புண்டை உனக்கு.
அண்ணா. அண்ணா அதானே பயமா இருக்குண்ணே, வந்துடாதீங்கண்ணே அண்ணே, பயமா இருக்குண்ணே.
ம்
ம்.
அண்ணே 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 கிஷோர் மணிவேல் அண்ணே, பயமா இருக்குண்ணே. உங்க ஒப்பனையும் வைப்பேன், உன்னையும் உன்னையும் வைப்பேன், சரியா?
மட்டன் போட்டால்.
புண்டையை சாத்திட்டு போனை வைக்கிற கேன புண்டை.